வெயில் ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டனால ஜன்னல்லலாம் ரொம்ப சூடு தெரியுதுங்க. அதுலேருந்து அனலாக வருது. எங்கள் ஜன்னல் வேறு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. பக்கத்தில் வீடு இல்லாதனால ரொம்ப சூடாக கொதிக்குதுங்க. ஏசி போட்டால் கூட உரைக்க மாட்டேங்குது. அப்படியே ஏசி போட்டாலும் கரண்ட் பில் ஜாஸ்தியாக வருது. ஸோ அதுக்காக நாங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோங்க. அதை தான் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். தார்பாய் வந்து நாங்கள் ஜன்னலில் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டு வாங்கியிருக்கோங்க. இதை வந்து நாங்கள் அவுட் சைடில் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து ஹீட் வந்து உள்ளே வர்றது வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. நார்மல் ஸ்க்ரீனுக்கு அந்த கம்பி ஃபிக்ஸ் பண்ணுவாங்கங்களா, அதே மாதிரி தான் நாங்கள் வெளியில் அவுட் சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹோல்டர் போட்டு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நாங்கள் இந்த தார்பாயை ஆர்டர் போட்டு வாங்கினனால நார்மல் விண்டோ ஸ்க்ரீன் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டாங்கங்க. அந்த சைஸுக்கு மேலே எப்படி கம்பி இன்சர்ட் பண்ணுமோ அதே மாதிரியே எங்களுக்கு கீழேயும் கம்பி இன்சர்ட் பண்ணுறது வேணும்னு சொல்லி ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். கீழே எதுக்குன்னா கீழே அதே மாதிரி ஒரு கம்பி வாங்கி இன்சர்ட் பண்ணும்போது வெயிட்டுக்கு வந்து அந்த தார்பாய் பறக்காமல் இருக்கும். அதுக்காக தான். இன்கேஸ் நம்மளுக்கு வெளிச்சம் வேணுங்கிறப்ப கீழேருந்து அப்படியே ஃபோல்ட் பண்ணி மேலே அந்த கம்பியோடு வச்சு ஒரு டை பண்ணிட்டோன்னா நின்றுக்கும் அப்படியே. நாங்களே வீட்டில் வந்து ஒரு டூல் பாக்ஸ் வச்சுருக்கோங்க. அதனால வந்து ஹஸ்பண்டே மேக்ஸிமம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துருவாங்க. இதுக்காக ஆளை கூப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கணுமேன்னு சொல்லிட்டு அவரே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்குது. கீழே இருக்க அந்த வெயிட்டுக்கு வந்து காற்றுக்கு பறக்காமையும் இருக்குது. அதே சமயம் அதை அப்படியே சுருட்டி மேலே கட்டியும் விட்டுக்கலாம் வெளிச்சம் வர்றதுக்காக. காலையில் அடிக்கிற வெயிலுங்கிறனால காலையிலேருந்தே வீட்டுக்குள்ளே ரொம்ப சூடாக தெரியுங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சு. இதோட இன்சைட் லுக் இப்படி தாங்க இருக்கும். 1 வீக் நான் யூஸ் பண்ணிவிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போடுறேன். கிரவுண்ட் ஃப்ளோருங்கிறனால அவுட் சைடில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பட் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தனால நாங்கள் வந்து இன்சைட்லேயே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். டேக் ஹோல்டர் யூஸ் பண்ணி அங்கங்கே கம்பியில் வந்துட்டு அந்த ஓட்டையில் விட்டு கனெக்ட் பண்ணிட்டோம். ஓவராலாக லுக் வைஸ் பார்க்கும்போது ஸ்க்ரீன் இழுத்து விட்டால் மறைஞ்சிருது. ஸோ பெருசாக ஒன்றும் தெரில. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு support பண்ணுங்கள்.